بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد. அன்பார்ந்த சகோதர சகோதரி சகோதரர்களே, இன்றைய இந்த ஹுத்பாவுடைய ஜும்மாவுடைய இந்த உரையிலே உள்ளச்சம் உள்ளவர்களின் தொழுகை என்ற தலைப்பில் முக்கியமான குர்ஆன் ஹதீஸ் சொல்லக்கூடிய முக்கியமான சில வழிகாட்டல்களை உங்களுக்கு நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். அன்புக்குரியவர்களே, இந்த தலைப்புக்கு போவதற்கு முன்னால் எனக்கும் உங்களுக்குமாக ஒரு ஆறு கேள்விகளை அல் ஹுஷூ ஃபிஸ்ஸலா, தொழுகையில் உள்ளச்சத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். நம்முடைய தொழுகையின் நிலை, தொழுகையின் உள்ளச்சத்துடைய நிலையை நாம் பரிசோதிப்பதற்காக வேண்டி, நம்மையே நாம் சுய விசாரணை செய்து கொள்வதற்காக வேண்டி, அதாவது ஒரு ஆறு கேள்விகள். இந்த ஆறு கேள்விகள் என்பது அன்புக்குரியவர்களே, அதாவது இந்த ஜும்மாவுடைய உரையிலே மட்டும் நாம் கேட்டுவிட்டு போகக்கூடிய வினாக்கள் அல்ல. இந்த கேள்வி என்பது, தொழுகை என்பது நம்முடைய மரணம் வரைக்கும் நாம் நிறைவேற்ற வேண்டிய கடமை. எனவே இந்த கேள்வி என்பது, இந்த கேள்விகள் எல்லா நாளும் இந்த கேள்விகளை நம்மிடத்திலே சுய பரிசோதனை செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, அதிலே முதலாவது நாம் நம்மிடத்திலே கேட்க வேண்டிய வினா கேள்விதான், லிமாதா சாரத்தி ஸலாத்து சகீலத்தன் அலா நுஃபூசினா. அதாவது நமக்கு, நம்முடைய உள்ளங்களுக்கு, நம்முடைய உள்ளத்திற்கு நமக்கு தொழுகை ஏன் சுமையாக இருக்கிறது என்ற கேள்வி. முதலாவது என்ன கேள்வி? தொழுகை என்ற வணக்கம் நமக்கு ஏன் சுமையாக இருக்கிறது, நம்முடைய உள்ளத்திற்கு அது பாரமாக இருக்கிறது என்ற கேள்வி. இரண்டாவது, லிமாதா அஸ்பஹதி ஸலாத்து ஆதத்தன் வலைசத் இபாதத்தன் யஷ்தாக்கு இலைஹா. தொழுகை என்ற வணக்கம் ஒரு வளமையாக நாம் செய்யக்கூடிய ஒரு காரியத்தை போன்ற ஒரு ஆதாவாக இருக்கிறது. உயிரோட்டமுள்ள, எப்பொழுதும் அதன் பக்கம் ஆசை வைக்கக்கூடிய, விரும்பக்கூடிய ஒரு வணக்கமாக இல்லாமல் ஏன் இருக்கிறது?
தொழுகை என்பது வெறுமனே ஒரு ஆதத்தாக, எப்படி அன்றாட நாம் ஒவ்வொரு காரியங்களை உலக வேலைகளை செய்கிறோமோ அதே போன்ற ஒரு வளமைக்குரிய ஒரு காரியமாக இருக்கிறதே தவிர, நாம் நேசித்து உணர்வுபூர்வமாக உள்ளம் பூர்வமாக ஆசையுடன் விருப்பத்துடன் வணங்கக்கூடிய நிறைவேற்றக்கூடிய ஒரு இபாதத்தாக இல்லை. ஏன் என்ற கேள்வி இரண்டாவது கேள்வி. மூன்றாவது அன்புக்குரியவர்களே, லிமாதா சாரத்தி ஸலாத்து வக்தன் லில் ஹிசாபாத் வத்தக் வத்தக்ஃபீரி ஃபி அவுதியத்தி துன்யா. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. அன்புக்குரியவர்களே, தொழுகை என்ற வணக்கம் ஏன், அதாவது நம்முடைய உலக காரியங்களை நினைக்கக்கூடிய, நம்முடைய அன்றாட காரியங்களை மீட்டக்கூடிய, சிந்திக்கக்கூடிய, அந்த கணக்கு வழக்குகளை பார்க்கக்கூடிய இடமாக நாம் ஏன் தொழுகையாக்கிக் கொள்கிறோம்? இப்படியான நிலைமை நமக்கு இருக்கிறது. அதாவது தொழுகைக்கு வந்து நின்றதன் பின்னால் தான் நமக்கு எல்லா சிந்தனைகளும் வருகிறது. கடை வேலை, தொழில் வேலை, வியாபார வேலை, வீட்டு வேலை, அதனுடைய கணக்கு வழக்குகள், எல்லா சிந்தனைகளும் அந்த தொழுகைக்குள்ளே வந்து போகுது. இதற்குரிய காரணம் என்ன? அன்புக்குரியவர்களே, மூன்றாவது கேள்வி என்ன தெரியுமா? லிமாதா யக்சுருல் அபசு வத்தஸ்தாதுல் ஹரக்கத்து ஃபிஸ்ஸலா. தொழுகையில் ஏன் கவனையின்மை, ஒரு அலட்சியம், ஒரு பொடுபோக்குத்தன்மை இருக்கிறது? ஏன் அதிகமான ஹரக்கத்துகள், அசைவுகள் நம்முடைய தொழுகையிலே இருக்கிறது? இந்த கேள்வி. ஐந்தாவது அன்புக்குரியவர்களே, சார ஜம் ஜும்ஹூருல் முசல்லீன் கல் ஆலாத்தி யஹ்ருஜூன கமா தஹலு வலா யதுரூன மாதா கர அல் இமாம். அதாவது தொழுகையாளிகள் அதிகமானவர்கள், ஜும்ஹூர்னு சொன்னால் அதிகமானவர்கள் எப்படி ஆயிட்டாங்கன்னு சொன்னால், தொழுகைக்கு வராங்க, அவர்கள் ஒரு மெஷினை போல வராங்க, ஒரு இயந்திரத்தை போன்று வருகிறார்கள். ஒரு இயந்திரம் எப்படி ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே இயங்குமோ, தானாக தானாக இயங்கி எப்படி அது நிற்குமோ அது போன்று வந்து தொழுகையை நிறைவேற்றி சென்று விடுகிறார்கள். தொழுகைக்கு வெளியே போனதுக்கு பின்னால், மஸ்ஜிதுக்கு வெளியே போனதுக்கு பின்னால் இமாம் தொழுகையில் என்ன ஓதினார், அல்லது நான் தொழுகையில் என்ன ஓதினேன், எந்த ஒன்ற எந்த சிந்தனையும் இல்லாமல் சென்று விடுகிறார்கள். இந்த நிலைமை ஏன்? அன்புக்குரியவர்களே, ஆறாவது கேள்வி, லிமாதா லா தன்ஹானா அஸ்ஸலா அனில் ஃபஹ்ஷா வல் முன்கர். இந்த தொழுகை என்ற வணக்கம் அல்லாஹு தஆலா சொல்கிறான், என்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷா வல் முன்கர். நிச்சயமாக நீங்கள் தொழக்கூடிய தொழுகை என்பது அது மானக்கேடான, வெறுக்கத்தக்க, அசிங்கமான எல்லா பாவங்களிலிருந்தும் உங்களை தடுக்கும், உங்களை காக்கும், உங்களை பாதுகாக்கும் என்று அல்லாஹு தஆலா உத்தரவாதம் தருகிறான். அன்புக்குரியவர்களே, நாம் எத்தனை வருடங்களாக நாம் தொழுது வருகிறோம். நாம் அன்றாடம் தொழக்கூடிய தொழுகைகள், கடந்த காலங்களில் நாங்கள் தொழுத தொழுகைகள், மானக்கேடான பாவமான அசிங்கமான அந்த காரியங்களிலிருந்து நம்மை தடுத்திருக்கிறதா? ஏன் தடுக்கவில்லை? இது முக்கியமான ஆறு கேள்விகள். அன்புக்குரியவர்களே, இந்த ஆறு கேள்விகளையும் நாம் எப்பொழுதும் நம்மிடத்திலே உள்ளத்தில் போட்டு என்ன செய்யணும்? ஒரு பரிசோதனை, ஒரு கேள்வி கணக்கு நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, தொழுகை என்பது ஒரு முஸ்லிமுடைய அடையாளம், ஒரு முஃமினுடைய அடையாளம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அதாவது அல்லாஹ்வை நம்பியவர்களுக்கும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன தெரியுமா? சலா, தொழுகைதான். யார் தொழுகையை விட்டு விடுகிறாரோ அவர் அல்லாஹ்வை நிராகரித்து விட்டார், ரப்பை நிராகரித்து விட்டார். நாளை மறுமையில் ஒரு அடியானிடத்திலே வணக்க வழிபாடுகளில் முதல் கேள்வியே தொழுகையை பற்றித்தான். அந்த தொழுகை என்ற வணக்கம் சீரானால் அவனுடைய ஏனைய எல்லா காரியங்களும் சீராகிவிடும். அது சீர்கட்டிவிட்டால் அனைத்து காரியங்களும் சீர்கட்டிவிடும். அன்புக்குரியவர்களே, நாம் நமக்கு புத்தி தெரிஞ்ச காலத்திலிருந்து பத்து வயசிலிருந்து அல்லது பதினைந்து வயதிலிருந்து நாம் என்ன செய்கிறோம்? தொழுது வருகிறோம். தொழுமை அந்த தொழுகை எப்பொழுது கடமையாக்கப்பட்டதோ பருவ வயது அடைந்து நாம் புத்தி சுயாதீனம் உள்ள காலத்தை நாம் தொழுது வருகிறோம். இவ்வளவு காலம் தொழுது வருகிறோம். நம்முடைய தொழுகையுடைய நிலை என்ன? நாம் தொழுகையில் உள்ளச்சத்துடன் தொழுகிறோமா? அந்த தொழுகையின் மூலமாக இம்மை மறுமையுடைய பலனை நாம் அடைந்து கொள்ளக்கூடிய விதத்திலே நாம் தொழுகிறோமா? அன்புக்குரியவர்களே, நாம் உலகத்தில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது நாம் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கலாம், நாம் தேடக்கூடிய கல்வியாக இருக்கலாம், ஏனைய வேலைகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நாம் ஒரு பலனை எதிர்பார்ப்போம். அது தப்பு கிடையாது. ஒரு பலனை, ஒரு நன்மையை, ஒரு லாபத்தை எதிர்பார்த்து தான் நாம் ஒரு காரியத்தை செய்வோம். அன்புக்குரியவர்களே, தொழுகை என்பது இமாது தீன், தீனுடைய உயர்ந்த ஒரு வணக்கம். அந்த வணக்கத்தை நாம் நிறைவேற்றுகிறோம் என்று சொன்னால் அந்த தொழுகையின் மூலமாக இம்மையுடைய பலனை, நன்மைகளை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். மறுமையிலும் அந்த தொழுகைகள் நமக்கு பலனளிக்க வேண்டும். இதை பற்றி நாம் சிந்திக்கிறோமா? அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு தெரியும் சூரத்துல் அதாவது அல் முஃமினூன் அல் குர்ஆனிலே இருபத்தி மூன்றாவது அத்தியாயம். அல்லாஹு தஆலா அந்த அத்தியாயத்திலே, அந்த அத்தியாயத்துக்கு பேரே அல் முஃமினூன், இறை நம்பிக்கையாளர்கள், இறை விசுவாசிகள். அல்லாஹு தஆலா அந்த அத்தியாயத்தை எப்படி ஆரம்பிக்கிறான் தெரியுமா? கது அஃப்லஹல் முஃமினூன், நிச்சயமாக உறுதியாக முஃமின்கள், இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா ஆரம்பிக்கிறான். முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள்.
அப்ப அல்லாஹு தாலா ஆரம்பமாக சொல்கிறான், முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். அந்த வெற்றிக்குரிய காரணம் என்ன, ஏன் வெற்றி அடைந்தார்கள், எதனால் வெற்றி அடைந்தார்கள் என்பதை பற்றி அல்லாஹு தாலா பல முக்கியமான காரணங்களை சொல்கிறான், வணக்கங்களை சொல்கிறான். அதிலே முதலாவது அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய வணக்கம் தொழுகை. தொழுகையிலும் உள்ளச்சம் கொண்ட தொழுகை. மூமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன். எப்படிப்பட்ட மூமின்கள் தெரியுமா? அவர்களுடைய தொழுகையில் உள்ளச்சத்தோடு தொழுவார்கள். உள்ளச்சத்தோடு தொழுவார்கள். உள்ளச்சம் என்று சொன்னால் உடல் ரீதியாக மட்டும் கிபிலாவை முன்னோக்கி தொழுகை அல் முன்னோக்கி தொழுவதல்ல, உள்ளமும் உடலும் அல்லாவை முன்னோக்கி அந்த இறை சிந்தனையுடன் உணர்வோடு உணர்வுடன் தொழுவதுதான் அல் ஹுஷு என்பது. இப்படியான ஹுஷுவுடன் உள்ளச்சத்தோ உள்ளச்சத்தோடு தொழுவார்கள். அன்புக்குரியவர்களே, அப்படி அல்லாஹு தான் இன்னும் நிறைய முக்கியமான பண்பு, ஜக்காத்தை நிறைவேற்றுவார்கள், லகுவான வீணான காரியங்களை புறக்கணிப்பார்கள். அதே அல்லாஹு நிறைய விஷயங்களை சொல்றான். சொல்லிட்டு அவர்களுக்கு நாளை மறுமையில் கிடைக்கக்கூடிய வெகுமதி என்ன தெரியுமா? பல நன்மை நட்கூலி என்ன தெரியுமா? மோமின்கள் வெற்றி அடைந்தார்கள், உள்ளச்சத்தோடு தொழுதார்கள். அல்லாஹு தான் நாளை மறுமையில் உள்ளச்சத்தோடு தொழுதவர்களை எப்படி சிறப்பிப்பான் தெரியுமா? அல்ல, அதாவது அவர்கள் ஹுமுல் வாரிசூன், அவர்கள்தான் சொர்க்கத்துக்கு அனந்தரக்காரர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய அந்த உயர்தரமான அந்த சொர்க்கத்துக்கு வாரிசுகள் இந்த தொழுகையாளிகள் தான், உள்ளச்சத்தோடு தொழுதவர்கள் தான். அன்புக்குரியவர்களே, எப்படிப்பட்ட சொர்க்கம் தெரியுமா? யரிசூனல் ஃபிர்தௌஸ், சொர்க்கத்திலும் உயர்ந்த சொர்க்கம் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கம். அந்த சொர்க்கத்துக்கு வாரிசுக்காரர்கள். அதிலே அவர்கள் அந்த ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அனந்தரம் கொள்வார்கள். ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் அவர்கள் அந்த சொர்க்கத்திலே. அன்புக்குரியவர்களே, நாம் இந்த சிந்தனையுடன் நாம் தொழுகிறோமா? ஹுதைஃபா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, ஈயாக்கும் வஹுஷு அன் நிஃபாக் என்று சொல்றாங்க. உள்ளச்சம் உள்ளச்சம் நம்ம சொல்லுவோமே, உள்ளச்சத்தோட என்றா நம்முடைய உள்ளமும் உடலும் அல்லாவை முன்னோக்கி, அல்லாவை அறிந்தவர்களாக, அல்லாஹ்வுடைய மகத்துவத்தை நாம் உள்ளத்துக்கு எடுத்து அந்த உணர்வோடு அல்லாஹ்வுடைய வல்லமையை நாம் நினைத்து, நீங்கள் ஆயத்துல் குர்சியை அந்த மகத்தான அந்த வசனத்தை மொழி அதாவது மொழிபெயர்ப்பை படித்து அந்த விளக்கத்தை நாம் அது சொல்லக்கூடிய செய்தியை நாம் உள்ளத்துக்கு உள்வாங்கி நாம் தொழுகையை தொழுதாலே நமக்கு உள்ளச்சம் வரும். அல்லாஹு தஆலா அவனுடைய கண் மகத்துவத்தை இதிலே சொல்கிறான். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்தும் வலா நௌம். சூரத்துல் பக்ரா இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து வசனம் போய் படிச்சு பாருங்க. அன்புக்கு அந்த உணர்வை நம்ம தொழணும். அல்லாஹு தஆலா எப்படிப்பட்ட மகத்தானவன், எப்படிப்பட்ட மகத்தானவனுக்கு முன்னால் நாம் தொழுகையில் போய் நிற்கிறோம். ஒரு சாதாரண அரசனா, சாதாரண ஒரு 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 ஒருவருக்கு முன்னால் போய் நிற்கிறோமா? அன்புக்குரியவர்கள், ரப்புல் ஆலமீன், அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கக்கூடியவன். ஆ வசிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த், அல்லாஹ்வுடைய அந்த குருசி என்பது வானங்கள் பூமியை விட விசாலமான அந்த குர்சிக்கு சொந்தக்கார ரப்புக்கு முன்னால் போய் நாம் நிற்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நாளை மறுமை அல்லாஹு தாலா ஏழு வானங்களையும் சுருட்டி பாருங்க. சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய வல்லமையை பாருங்க. அப்படிப்பட்ட வல்லமை கொண்ட அல்லாஹ்வுக்கு முன்னால போய் தான் நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னால் நிற்கிறோம். அந்த உணர்வு நமக்கு வருதா? மறுமை நாளில் அல்லாஹு தஆலா ஏழு வானங்களையும், வானங்கள் எவ்வளவு பிரமாண்டமானது சுபஹானல்லாஹ், அந்த ஏழு வானங்களையும் சுருட்டி தன்னுடைய வலது கையிலே அல்லாஹு தஆலா எடுப்பான். பாருங்க, நன்றாக கவனிங்க. ஏழு வானங்களையும் சுருட்டி தன்னுடைய வலது கையிலே அல்லாஹு தஆலா சுருட்டி எடுப்பான். சுருட்டி எடுத்து சொல்வான், அனல் மலிக், நான் தான் மலிக், நான் தான் அரசன். ஐனல் முலூக், அரசர்கள் எங்கே? ஐனல் ஜப்பாரூன், உலகத்திலே பெருமை அடித்து அடக்கி ஆண்டவர்கள் எங்கே? ஐனல் முதகப்பிரூன், உலகத்திலே பெருமை அடித்தவர்கள் எங்கே என்று அல்லாஹு தஆலா கேட்பான். அடுத்ததாக ஏழு பூமிகளையும் அல்லாஹு தஆலா இடது கையிலே சுருட்டி எடுப்பான். சுபஹானல்லாஹ், எவ்வளவு வல்லமை கொண்டவன். அந்த அல்லாஹ்வுக்கு முன்னால தான் நம்ம போய் என்ன செய்கிறோம்? நிற்கிறோம், தொழுகையில் அவனை உரையாடுகிறோம், அவன்கிட்ட நாம துவா கேட்கிறோம், அவனுக்காக குனிகிறோம், அவனுக்காக நெத்தியே முகத்தை கொண்டு வந்து சுஜூதில் வைக்கிறோம். அன்புக்குரியவர்கள், எப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன்! அசால்ட்டாக நமக்கு தொழ முடியுமா? அலட்சியமாக நமக்கு தொழ முடியுமா? பொடுபோக்காக நமக்கு தொழ முடியுமா? எப்படிப்பட்ட மகத்துவம் மிக்க அல்லாஹ்வுக்கு முன்னால் போய் நான் தொழுகையிலே நிற்கிறோம். இடது கையிலே அல்லாஹு தஆலா ஏழு பூமிகளை சுருட்டி கொண்டு அல்லாஹ் சொல்வான், ஐனல் ஜப்பாரூன் ஐனல் முத்தகப்பிரூன், பெருமை அடித்தவர்கள் எங்கே? அன்புக்குரியவர்களே, நாம் இந்த சிந்தனையை நாம தொழுகைக்கு வரோமா? அதனால ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஈயாக்கும் வஹுஷு அன் நிஃபாக், நிஃபாக்கான ஹுஷுவை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். நிஃபாக்கான ஹுஷுன்னு சொன்னா அதாவது ஹுஷூவிலும் இரண்டு வகை இருக்கிறது. ஈமான் உண்மையான ஹுஷு உள்ளச்சம், போலியான நயவஞ்சகமான உள்ளச்சம். அப்ப அதைத்தான் ஹுதைஃபா ரலியல்லாஹு சொல்றாங்க, நிஃபாக்கான போலியான நயவஞ்சகமான உள்ளச்சத்தை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். ஏன் தெரியுமா? அவங்கள்ட்ட கேட்கப்படுது ஹுதைஃபா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட, வமா ஹுஷு உன் நிஃபாக், ஹுஷு உன் நிஃபாக் என்று சொன்னால் என்ன, போலியான நயவஞ்சகமான நிஃபாக் என்று சொன்னால் என்ன என்று கேட்கப்படுது. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? சொல்றாங்க பாருங்க, நன்றாக கவனிச்சு கொள்ளுங்க, இது நம்மிடத்தில் இருக்கலாம், நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அவங்க சொல்றாங்க, அதாவது தரல் ஜசத் அந்தரல் ஜசத ஹாஷிஅன் வல் கல்பு லைஸ பிஹாஷிஇன். ஒருவர் தொழுகைக்கு நின்றால் அவர் உடம்பை பார்த்தா நீங்க நினைப்பீங்க, உடல் உடம்பு அவர் தக்பீர் கட்டுறது, அவர் குனிகிறது, சுஜூது செய்கிறது, அந்த அசைவுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது இவர் உள்ளச்சத்துடன் தொழுகிறார் என்று நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் வல் கல்பு லைஸ பிஹாஷிஇன், உள்ளம் என்பது உள்ளச்சத்துடன் இருக்காது, அல்லாவை முன்னோக்கி இருக்காது, அந்த உணர்வோடு தொழமாட்டார். உடம்பு மட்டும் மஸ்ஜிதிலே இருக்கும், முசல்லாவிலே இருக்கும், சஃபிலே இருக்கும், உள்ளம் வெளியே தொழுகைக்கு வெளியே சுற்றி கொண்டிருக்கும். இதுதான் ஹுஷு உன் நிஃபாக் என்று சொன்னார்கள். அன்புக்குரியவர்கள், நாம் எப்பொழுதா நம்முடைய தொழுகையுடைய நிலைகளை நாம் சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவ்வலு மா யுர்ஃபஉ மின் ஹாதிஹில் உம்மா அல் ஹுஷு. இந்த என்னுடைய இந்த சமுதாயத்திலே முதலாவது இந்த பூமியிலிருந்து உயர்த்தப்படுவது உள்ளச்சம் தான் என்று சொல்கிறார்கள். தொழுகை உள்ளச்சம் இல்லாமல் போயிடும். நபி அவங்க எந்த அளவுக்கு எச்சரிக்காங்க தெரியுமா? நீங்க பள்ளிக்கு போய் பார்ப்பீங்க, அல்லது தொழக்கூடியவர்களை பார்ப்பீர்கள், யாரையும் ஹாஷியீன்களாக கண்டுகொள்ள மாட்டீர்கள். உள்ளச்சத்துடன் அந்த உணர்வு பூர்வமாக தொழக்கூடியவர்களாக நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். அன்புக்குரியவர்களே, நாம் நானும் தான் நீங்களும் தான் நம்முடைய நிலைமையை கொஞ்சம் சுய பரிசோதனை செய்வோம். தொழுகைக்கு நாம் இப் எப்படி வருகிறோம், எப்படி நாம் தொழுகிறோம், தொழுகையிலிருந்து வெளியே போகும் பொழுது மன திருப்தியோட போகிறோமா? ஆ நாம் ராகத்தை பெற்றுக்கொண்டோம், மன அமைதியை பெற்றுக்கொண்டோம், சகீனத்தென்ற பேர் அமைதியை பெற்றுக்கொண்டோம், கண் குளிர்ச்சியோடு நம்ம வெளியே போகிறோமா? ஏதோ ஒரு பாரத்தை இறக்கி வச்சுட்டு போகிற மாதிரி நம்ம போகிறோம். நானும் தான் நீங்களும் தான். அன்புக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கால் வீங்கும் அளவுக்கு தொழுதார்கள். கால் வீங்கும் அளவுக்கு தொழுதார்கள். தொழுதுட்டு நபி அவங்க சொல்லுவாங்க, இரவு முழுக்க கால் வீங்கும் அளவுக்கு தொழுவார்கள். காலையில் சொல்வார்கள் ஃபஜ்ருடைய நேரத்திலே, யா பிலால் அரிஹ்னா பிஹா, பிலாலே தொழுகைக்காக வேண்டி அதான் சொல்லுங்கள், தொழுகைக்காக வேண்டி இகாமத் சொல்லுங்கள், அதன் மூலமாக எங்களுக்கு ராகத்தை எடுத்து தாருங்கள், மன அமைதியை எடுத்து தாருங்கள், பெற்று தாருங்கள் என்று சொல்லுவாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப அதுதான் உண்மையான ராகத்.
கண்ணீர் வடித்து தொழுகையிலே அழுவார்கள். நபி அவர்களும் தான், நபி தோழர்களும் தான், சலஃபுகளும் தான் கண்ணீர் வடிய வடிய அழுவார்கள். சொல்லுவாங்க, வஜுஇலத் குர்ரத்து ஐனி ஃபிஸ்ஸலா, என்னுடைய கண் குளிர்ச்சி என்பது எனது தொழுகையில் தான் இருக்கிறதுன்னு சொன்னார்கள். சுபஹானல்லாஹ். இந்த ராகத்து, இந்த சகீனத்து, இந்த குர்ரத்துல் ஐன் நமக்கு தொழுகையில் இருக்கிறதா? அன்புக்குரியவர்களே, இது நம்ம அடுத்தவர்களை பற்றி மற்றவர்கள் பற்றி இல்லை, நான் என்னை நான் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். என்னுடைய தொழுகை நிலைமை என்ன? என்னுடைய தொழுகையை பற்றி தான் நாளை மறுமை அல்லாஹ் என்னிடத்துல விசாரணை செய்வான். என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகளுடைய தொழுகையினுடைய நிலைமை என்ன? என்னை சார்ந்தவர்களுடைய தொழுகையின் நிலைமை என்ன? அன்புக்குரியவர்களே, நாம் உலகத்திலே நாம் ஒரு ஒரு வேலையை செய்யும் பொழுது நாம் எவ்வளோ அதாவது பெருமானங்களோடு எவ்வளவு முயற்சி செய்து எவ்வளவு திட்டங்கள் போட்டு கஷ்டப்பட்டு போராட்ட போராட்டத்தோடு நாம் செய்கிறோம். ஏன்? அதன் மூலமாக நமக்கு ஒரு பலன் கிடைக்க வேண்டும், அதை எதிர்பார்க்கிறோம். ஆனால் தொழுகை என்று சொன்னால் அசால்ட்டாக வருகிறோம், அலட்சியமாக வருகிறோம், ஆ ஃபோன் பேசிக்கொண்டே வருகிறோம், காதில் ப்ளூடூத் போட்டுக்கொண்டே பள்ளியில் சஃபுல வந்து நிற்கிறோம். அன்புக்குரியவர்களே, இது நான் எனக்கும் உங்களுக்குமாக சொல்லக்கூடிய ஒரு நசீஹத்து. நம்ம எந்த அளவு உணர்வோடு நம்ம தொழுகையில் ஈடுபடணும். அந்த தொழுகை தான் நாளை மறுமையில் நமக்கு வெற்றி அளிக்கும், இறை நெருக்கத்தை பெற்று தரும், பாவமான காரியங்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த விடயங்களை, இந்த நசீகத்துகளை நாம் நம்முடைய உள்ளத்திலே உள்வாங்குவோம். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பார்ந்த சகோதரர்களே, அதாவது அல் ஹுஷூ ஃபிஸ் ஸலா, தொழுகையில் உள்ளச்சம். அந்த உள்ளச்சத்தை நாம் நம்மிடத்தில் ஏற்படுத்திக் கொள்வதற்கு நாம் அல்லாஹ்வை பற்றி நாம் முதலாவதாக அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய மகத்துவத்தை நாம் படிக்க வேண்டும். அதை நாம் உள்ளத்திலே உணர்வு பூர்வமாக நாம் விளங்க வேண்டும். அதே போன்று குர்ஆன் மார்க்க கல்வியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
தொழுகைக்கு நாம் வருவதற்கு முன்னால் அந்த தயார் நிலையிலே ஆசையுடன் ஆர்வத்துடன் நாம் அல்லாஹ்வுடன் உரையாடச் செல்கிறோம். அல்லாஹ்வுக்கு முன்னால் போய் நிற்கப் போகிறோம். நபி அவங்க சொன்னாங்க, இதா சல்லா அஹதுக்கும், உங்கள் ஒருவர் தொழுகைக்காகவே நின்றால் அவர் யுனாஜி ரப்பஹு, தன்னுடைய ரப்புடன் அவர் உரையாடுகிறார். அந்த உணர்வோடு நாம் தொழுகைக்கு வர வேண்டும், தொழுகையை நாம் நிறைவேற்ற வேண்டும். அன்புக்குரியவர்களே, அனைத்துக்கு மேலால் இந்த ஹுஷு நமக்கு கிடைப்பதற்கு, தொழுகையிலே இப்படியான மாற்றங்கள் ஏற்படுவதற்கு அந்த தௌஃபீக், அந்த அனுகூலத்துக்காக வேண்டி நாம் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும், துவா பிரார்த்தனை செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்பாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கல்பின் லா யக்ஷா. யா அல்லாஹ், நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். எப்படிப்பட்ட கல்பிலிருந்து தெரியுமா? உள்ளச்சம் இல்லாத கல்பிலிருந்து. தொழுகையில் உள்ளச்சம் இல்லாத அந்த உள்ளத்திலிருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று துவா கேட்பாங்க. அதே போல் நமக்கு அல்லாஹும் மர்சுகுனி ஹுஷு அன் ஃபிஸ் ஸலா, இது சலஃபுகள் இப்படி துவா செஞ்சுக்கிறாங்க. யா அல்லாஹ், எனக்கு அருள் புரிவாயாக. எதற்கு? ஹுஷு அன் ஃபிஸ் ஸலா, தொழுகையில் உள்ளச்சத்தோடு நான் தொழுவதற்கு எனக்கு அருள் புரிவாக. நம்ம எத்தனை பேர் துவா செஞ்சுக்கிறோம்? இப்படி ஒரு துவா நம்ம கேட்குறோமா? ஆ, தொழுகைக்கா நம்ம துவா கேட்குறோமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா கேட்டார்கள், ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா வ மின் துர்ரியத்தி, யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய சந்ததியினரையும் தொழுகையை முகீமஸ் ஸலா, சரியான முறையில் நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆக்குவாயாக துவா கேட்டாங்க. நாம் எத்தனை பேர் நமக்காக, நமது மனைவி மக்களுக்காக, நமது சந்ததியினருக்காக துவா செய்திருக்கிறோம்? இந்த சிந்தனை நமக்கு இருக்கிறதா? அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் ஹுப்பு துன்யா, துன்யாவுடைய ஆசை, ஷைத்தானுடைய அந்த இது, நம்முடைய மனோ இச்சைகள் அப்படியே நம்மளை ஒரு தடையாக இருந்து கொண்டே இருக்கும். நாம் அப்படியே போயிட்டு இருப்போம். கடைசிக்கு நாம் என்ன செய்வோம்? கை செய்தப்படுவோம். அன்புக்குரியவர்களே, நாம் எல்லா இடத்துல துவா செய்ய வேண்டும். இறுதியாக அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு துவா பிரார்த்தனை. இதிலே தொழுகையில், ஒவ்வொரு தொழுகையிலும் சலாம் கொடுப்பதற்கு முன்னால் கேட்குமாறு எல்லா நேரமும் நமக்கு கேட்கலாம். தொழுகையில் விசேஷமாக கேட்கணும். என்ன துவான்னு தெரியுமா? அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வஷுக்குரிக வஹுஸ்னி இபாதத்திக். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வஷுக்குரிக வஹுஸ்னி இபாதத்திக். யா அல்லாஹ், எனக்கு நீ உதவி செய்வாயாக. அலா அலா திக்ரிக, உன்னை நினைப்பதற்கு, உனக்கு நன்றி செலுத்துவதற்கு, வஹுஸ்னி இபாதத்திக், உன்னை வணங்குவதற்குன்னு கேட்கல, உன்னை அழகான முறையிலே வணங்குவதற்கு. தொழுகை என்று சொன்னால் உள்ளச்சத்துடன் தொழுவதற்கு.
தர்மம் என்று சொன்னால் உள்ளச்சத்தோடு தர்மம், அதாவது இஹ்லாசோடு தர்மம் செய்வதற்கு. நோன்பு என்று சொன்னால் உன்னுடைய பொருத்தத்தை எதிர்பார்த்து நோன்பு நோக்க வேண்டும். ஏனைய வணக்க வழிபாடுகளை அழகான முறையில், அன்புக்குரியவர் உன்னுடைய திருப்தியுடன் அழகான முறையில் செய்வதற்கு எனக்கு உதவி செய்வாயாக. இந்த துவாவை கற்றுக் கொடுத்தார். எனவே அன்புக்குரியவர்களை, அதிகமாக நாம் நமக்காக, நமது மனைவி மக்களுக்காக, அனைவருக்காக துவா செய்வோம். அன்புக்குரியவர்களே, தொழுகையில் நாம் உள்ளச்சத்துடன் தொழக்கூடியவர்களாக அல்லாஹூ தாலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.